முக்கியமா இந்த திருவிழாவில் கலந்து கொள்வது யார் அப்படின்னா வயசு பசங்க வயசு பொண்ணுங்க முக்கியமா கலந்துக்குருவாங்க.
ஆ.
இந்த திருவிழா கூட்டத்தில் வயசு பசங்க வயசு பொண்ணுகளை பார்க்கறது, வயசு பொண்ணு வயசு பசங்களை பார்க்கறது திருவிழாவோட சிறப்பு அம்சம்.
ஓ, ஏன்? ஆமா.
இவங்க கலந்து கொள்ளவில்லை என்றால் அந்த திருவிழா மாதிரியே இருக்காது. இந்த திருவிழா கூட்டத்தில் பார்க்கின்ற பொழுது எதற்காக இந்த முளைப்பாரின்னு ஒன்று கொண்டு வருவாங்க.
ஆமா.
பொம்பளை பிள்ளைங்க தான் கொண்டு வருவாங்க முளைப்பாரி. அதுலேயும் அதிகமாக வயசு பொண்ணுங்க தான் அதிகமாக முளைப்பாரி கொண்டு வருவாங்க.
ஆமா.
முளைப்பாரி கொண்டு வருவது, இந்த கும்மி அடிப்பது, இந்த மாதிரியெல்லாம் எதற்காக முன்னோர்கள் வைத்தார்கள் அப்படின்னா, இப்ப மார்கழி மாசம் நடக்கும் போது அடுத்து தை பிறந்தா வழி பிறக்கும்.
ஆமா.
இப்படி விழாக்கள் நடக்கின்ற பொழுது இந்த பொண்ணு நல்ல மூக்கு மொழிமா இருக்கே, இந்த முளைப்பாரி கொண்டு வர பொண்ணு யாரு மகளா இருக்கு, இந்த பெண்ணை நம்ம மயனுக்கு கேட்டா கொடுப்பாங்களா அப்படின்னு சம்பந்தம்.
ஆ. ஓ. ஆமா.
கும்மி கட்டும் போது நின்று அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த பெண்ணை நம்ம கேட்டா கொடுப்பாங்களா அப்படின்னு நடக்கக்கூடிய விழா.
கொடுப்பாங்களா? ஆ.
உங்களை கேட்கல, என்ன
அதுல இந்த மார்கழி மாசத்துல கோலம் போடுவாங்க பாருங்க. அதிகாலையில் எந்திரிச்சோன்னே பெண்கள் அதுல கோலம் போடுறதுல வித்தியாசம்.
சொல்லுங்க சாமி.
எல்லா வீட்டு வாசலையும் கோலம் போட்டாலும் ஒவ்வொரு வீட்டு வாசல்ல கோலத்துக்கு பிறகு சாணத்தை வைத்து சாணத்துக்கு மேல பூசணிப்பு வைப்பாங்க.
பூசணி பூ.
அது ஏன் வைக்கிறா தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
சில பேர் அழகு காட்டி எல்லாரும் வைக்கிறோம், இப்ப மொத்தத்தில் எல்லாரும் பிடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்பெல்லாம் கிடையாது.
அப்ப அப்படி கிடையாது. எந்த வீட்டுல கட்டி கொடுக்குற பருவத்துல வயசு பொண்ணு எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டுல மட்டும்தான் அந்த காலத்துல பூசணி வைப்பாங்க. அப்ப தெருவுல போகக்கூடிய மாமா மைத்துனர்கள் போகின்ற பொழுது வெளியூர்காரவளே போனாலும் எப்ப அந்த வீட்டு வாசல்ல பூசணி பூ இருக்கு அப்படின்னா அப்ப அவங்க வீட்டுல பொண்ணு இருக்கு,
பொண்ணு இருக்கு.
ஆ.
நம்ம கேட்டு போகலாம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றது, சொல்லாம தெரியப்படுத்துறது.
ஆ. நினைப்பா. ஓ.
வாசலிலே பூசணிப்பூ
ஆமா வச்சிருக்கா அப்படின்னா அதுக்கு காரணம் தான்.
ஆ.